மன்ஹஜ்னா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஷரியத்தும் ரசூல்லா தான் முடிவு பண்ணுவாங்க, மன்ஹஜும் ரசூல்லா தான் முடிவு பண்ணுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதுக்கப்புறம் ஷரியத் அப்படியே இருக்கும், மன்ஹஜ் மாறும். மன்ஹஜ் அன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் முடிவு பண்ணுவாங்க, அந்த அமீர் முடிவு பண்ணுவாங்க, ஒரு ஜமாத் முடிவு பண்ணும், அமீருல் மூமின்னு ஒருத்தர் இருந்தார்னா அவர் முடிவு பண்ணுவார். மன்ஹஜ் என்னன்னு சொல்கிற முதல்ல புரிஞ்சு ஆனால் புரியாது. அது புரிஞ்சிக்கிச்சின்னு வச்சுக்கோ, இந்த தீனு ஷரியத்து மன்ஹஜ் நான் சொன்னல முன்னாடி, இந்த குஃபுரு ஜுலுமு ஃபிஸ்கு இது என்னான்னு புரிஞ்சாதான் அதுலேருந்து நீங்கள் விலகி இருப்பீங்க. அதே மாதிரி தீன்னா என்ன, ஷரியத்துன்னு என்ன, மன்ஹஜ்னா இதெல்லாம் எங்கேயும் பாடம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீ மதரசாவில் போங்க, தீன் ஷரியத் மன்ஹஜ் பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா ஷரியத்து ஷரியத்து ஜங்ச்சி, மன்னஜு மன்னஜுங்க, தீனு தீனுங்க அப்படிம்பாங்க. திடீர்னு அந்த பள்ளியாசலில் அந்த தொழுகை முடிஞ்செல்லாம் தீனுன்னு கத்துவாங்க, ஞாபகம் இருக்கா? சுன்ன ஜமாத் பள்ளியாசல்லாம் போனீங்க தீன் அப்படின்னு கத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? 27க்கெலாம் போங்க, எங்கள் ஊர்லாம் கத்துவாங்க, தீனில் இருக்காங்களாம். சரி, ஏதோ கத்துறாங்கப்பா, சரியா? அப்போது ரசூல்லா காலத்தில், அதாவது எல்லா நபி காலத்துலேயும் தீன் மாறாது, புரியுதா நான் சொல்கிறது? எல்லா நபி காலத்துலேயும் அல்லா தான் ஓனரு, நாம தான் அடிமை, வேலை அல்லா தான் சொல்லுவான், கூலி அல்லா தான் கொடுப்பான், இது ஃபிக்ஸடு, புரியுதா? என்ன செஞ்சால் கூலி கொடுப்பாங்கிறது மூசா நபிக்கு ஒன்று இருக்கும், நமக்கு ஒன்று இருக்கும், புரியுதா? புரியுதா நான் சொல்கிறது? அப்போது அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் அந்த நபிமார்களுக்கு ஷரியத் மாற்றிக்கிட்டே இருப்பான், மன்னஜும் மாறிக்கிட்டே இருக்கும். ஷரியத்துனா என்ன, மன்னஜுனா என்ன அப்படின்னா, ஷரியத்துங்கிறது அது வந்து ஒரு வேலை, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது மன்ஹஜ், புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசாங்கம் உருவாக்கணும். இது வந்து மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்த டாஸ்க், இதுதான் ஈசா நபிக்கும் அல்லாஹ் கொடுத்த டாஸ்க், இதுதான் ரசூல்லாவுக்கும் அல்லாஹ் கொடுத்த டாஸ்க். இவங்க 3 பேரும் 3 மெத்தடில் செஞ்சாங்க. மூசா நபி என்ன பண்ணாங்க? அந்த மக்களை ஒரு பயிற்சியும் கொடுக்கல, வேதமும் கொடுக்கப்படல. ஃபிரௌன் கிட்ட போய் மூசா நபி பிரச்சாரம் பண்ணும்போது கையில் தௌராத் இருந்துச்சா? கிடையாது. அந்த மக்களுக்கு தொழுகை கற்றுக் கொடுத்தாங்களா? கிடையாது. அந்த மக்களுக்கு வேதமாக கற்றுக் கொடுத்தாங்க? ஒன்றும் இல்லை. நேராக போனாங்க, நான் அல்லாஹ்வுடைய ரசூலு, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் ஒரு இடத்துல, நீங்கள் ஃபிரௌன்ட்ட ரொம்ப அடிமைப்பட்டு கிடக்குறீங்க, உங்களை மீட்டெடுக்க போகிறேன், எனக்கு என் கூட வாங்க, அவ்வளோதான். புரியுதா? இப்போ இங்கே கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு அந்த ஊரை ஜெயிக்க சொல்லி அல்லாஹ் உத்தரவு போட்டவொடனே என்ன சொல்கிறாங்க, நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுன்ட்டாங்க. ஏன்? டியூனிங் இல்லை.
அல்லாஹ்வுடைய உத்தரவை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படிங்கிற அந்த டியூனிங் இல்லை. அதே மாதிரி மூசா நபி யார்கிட்டையும் பையத் வாங்கலை. மூசா நபி யார்கிட்டையும் பையத் வாங்கலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லார்ட்டையும் பையத் வாங்கினாங்க. அந்த பையத்தில் என்ன இருந்துச்சு? நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்யணும். அந்த பையத்து எப்படி இருக்கும்? அந்த பயத்தில் என்ன இருந்துச்சு? நான் சொல்கிறதெல்லாம் செய்யணும். அது உனக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காமல் இருந்தாலும் சரி, ஈஸியாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி. என்ன பையத் பார், புரியுதா? இந்த பையத்தை நீ மாறி செஞ்சிட்டீன்னா நாஸ்தி, நீ முஸ்லீமே கிடையாது, காஃபிர். புரியுதா? இங்கே அப்படியே ஷரியத் மாறிடுச்சு, அதாவது இங்கே மன்ஹஜ் மாறிடுச்சு. புரியுதா? ரூட் மேப் மாறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, மக்களுக்கு வந்து முதல்ல கோச்சிங் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வேலைக்கு கூப்பிட்டு போனாங்க. இங்கே என்ன ஆகணும், ஃபஸ்ட்டு வேலைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க, கோச்சிங் கொடுக்கல. இதுவும் அல்லாஹ் தான் சொன்னது. புரியுதா? அந்த நேரத்தில் அது மன்ஹஜ். ஆனால் அவங்க கேட்டிருந்தாங்கன்னா அல்ல அது ஒர்க் அவுட் ஆகிருக்கும் காலத்துக்கு ஏற்ப. புரியுதா இல்லையா? அப்போ நபிமார்கள் உயிரோடு இருக்கும்போது மன்ஹஜும் நபிமார்கள் டிசைட் பண்ணுவாங்க, ஷரியத்தும் நபிமார்களே கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ வேலை ஈஸி. ஆனால் அதே நபிமார்கள் மவுத்தானதுக்கப்புறம் ஷரியத் இருக்கும், தீனு அதில் குழப்பம் கிடையாது. ஆனால் மன்ஹஜில் பெரிய கன்ஃபியூஷன் வந்துடும். ஆள் ஆளுக்கு ஒரு மன்ஹஜை கொண்டு போய் காட்டுவாங்க. மன்ஹஜில் என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் போகணும், இதுதான் வந்து ஷரியத்துன்னு வச்சுக்கோ. ஒரு ஆள் என்ன சொல்லுவோம், நான் ட்ரெயினில் போகிறேம்மா. ஒரு ஆள் என்ன சொல்லுவோம், நான் காரில் போகிறேம்மா. ஒரு ஆள் என்ன சொல்லுவோம், நான் பைக்கில் போகிறேம்மா. ஒரு ஆள் என்ன சொல்லுவோம், நான் பஸ்ஸில் போகிறேம்மா. இப்போ வந்து ஒருமித்த கருத்து நீ ஏற்படுத்தவே முடியாது. புரியுதா? ஆனால் எல்லாருக்கும் வேலை என்ன, கோயம்புத்தூர் போகணும், இதுதான் மன்ஹஜ். இப்போ உலகம் மாறிடுச்சே, மன்ஹஜ் ஒர்க் அவுட் ஆகாதுல்ல. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு கூட்டத்தை போய் வேவு பாருங்க அப்படின்னு பார்த்தா அந்த காலத்தில் வந்து எல்லோரும் குதிரையில் போனாங்க. இன்றைக்கி எதில் போவ? இப்போ ரசூல்லா வந்து ஏராம் வந்து கட்டும்போது இந்த இடத்துல பூமியில் கட்ட சொன்னாங்க, நம்ம வானத்தில் கட்டுறோம். ஃப்ளைட்டு மேலே கிராஸ் ஆகும்போது பைலட் வந்து சொல்லுவார், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏராம் வந்து நீயத்தை வச்சுக்கிங்க, கீழே வந்து ஏராம் உடைய அந்த எல்லை வந்து நாம் இப்போ இது பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் வந்து கொடுக்கும். இப்போ என்ன பண்ணுவேன்? அதே மாதிரி தொழுகை நேரத்தில் நீ வானத்தில் இருக்க, எங்கே கிப்லா எங்கே இருக்குது? கீழே இருக்குது. கிப்லா எந்த டைரக்ஷனில் இருக்குது? கீழே இருக்குது. புரியுதா? அப்போது இதெல்லாம் விட்டுரு, அது தனி விஷயம். அது சரீரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விவகாரங்கள், அது தனி விஷயம், புரிஞ்சுக்கோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் வந்து வேவு பார்க்க சொல்லி ஒரு கூட்டத்தை அனுப்புகிறாங்க. வேவு தான் பார்க்க சொன்னாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, யாரை வேவு பார்க்க சொன்னாங்களோ அவங்கள அடிச்சுட்டு அவங்க வியாபார கூட்டம். அந்த வியாபார கூட்டத்தை தான் ரசூல்லா வேவு பார்க்க சொன்னாங்க. அவங்க எப்போ கிளம்புறாங்க, அவங்கள மதீனாவில் வந்து பிளாக்கேட் பண்ணணும் அப்படிங்கிறது ரசூல்லாவுடைய பிளானு. இது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி 7-8 தடவை இந்த பிளான் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. புரியுதா? இவங்க போவாங்க, போகிறதுக்குள்ளே அவங்க ஜஸ்ட்டு கடந்து போயிடுவாங்க. புரியுதா? அவங்க போகும்போது கடந்து போயிடுவாங்க. அல்லாட்டிருந்து வகையெல்லாம் வராது. அதான் ஒருத்தர் கீழே கூட கமெண்ட் போட்டிருந்தார், ரசூல்லாவுக்கு வந்து அற்புதங்கள்லாம் தரப்படலையே அப்படின்னு. அது வந்து ஃபுல் டைம் அற்புதங்கள்லாம் மூசா நபி கொடுக்கப்பட்ட மாதிரிலாம் கொடுக்கப்படல. அல்லாஹ் சொல்லலையே எப்போ வியாபார கூட்டம் கிளம்புதுன்ட்டு. ஆளை வச்சு தானே ரசூல்லா போய் பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. எதுக்கு ஆளை வச்சு போய் பார்க்கணும்? எல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம்ல ஒரு நிமிஷத்தில். இங்கேருந்து 400 கிலோமீட்டர் வெயிலில் போகிறது சாதாரண காரியமா? அங்கேருந்து ஒட்டகத்துலேயும் குதிரையிலையும் போயிட்டு அதுவும் எதிரிகள் கையில் சிக்குவோமா மாட்டோமான்னு சொல்லிட்டு எதுக்கு போயிட்டு அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? புரியுதா? எல்லாம் நினச்சிருந்தா அப்படி பண்ணியிருக்கலாம். எல்லாமே அற்புதம் நடக்கலாம். நான் அதை தான் சொன்னேன், ரசூல்லாவுக்கு அற்புதமே நடக்கலைன்னு நான் சொல்லலை. எல்லாமே அற்புதம். மெயினான கிரிட்டிக்கலான டிசிஷன்லாம் அற்புதங்களின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எடுக்க விடலை. மனிதருங்கிற அடிப்படையில், ஆலோசனையின் அடிப்படையில் தான் எடுக்க வச்சான்ல. அப்போ இந்த இடத்துல என்னென்னா, அந்த சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்க, அப்போ இவங்களை பிடிக்கிறது தானே நோக்கம். ஆனால் ரசூல்லா வந்து ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த இங்கே தான் கிளம்பிட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் நம்ம போய் சொல்கிறதுக்குள்ளே இவங்க மறுபடியும் எஸ்கேப் ஆகிட்டா என்ன பண்ணுறது? இந்த பிடிச்சி இவங்களை காலி பண்ணிவிட்டு இவங்ககிட்ட இருந்து அந்த பொருளாதாரத்தை எடுத்துகிட்டு போய் ரசூல்லாட்ட போய் கொடுக்குறாங்க. ரசூல்லா பயங்கரமாக கோவப்பட்டு இந்த கனிமத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லி இதை ரிட்டர்ன் கொடுங்கன்ட்டு பயங்கரமாக கோவப்பட்டாங்க. நான் என்ன சொன்னேன், வேவு தானே பார்க்க சொன்னேன், சொன்னது மட்டும் தான் செய்யணும். அப்போ இதுதான் மன்ஹஜ். புரியுதா? சொன்னதுக்கு மேலே அட்வான்ஸாக நீ பண்ணக்கூடாது. ரசூல்லாவுக்கு தெரியும் என்ன வேலை, ரசூல்லாவுக்கு தெரியாதா? இதை செஞ்சுட்டு வாங்க, பிளான் ஏ இது, பிளான் பி இது சொல்லியிருக்கலாம்ல. சொன்னது என்றான் போய் எப்போ கிளம்புறாங்க பார்த்துட்டு வாங்கன்னாங்க, அடிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனை இப்போ? அது என்னாச்சு? கெட்ட பேர் ஆயிடுச்சு. என்னாச்சு? ஹரமுக்குள்ளே அடிக்கக்கூடாது, ஹரம் பகுதிக்குள்ளே அடிச்சிட்டாங்க, அது ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் நிறைய விஷயங்கள் ஆயிடுச்சு. இதை விட்டுரு தனியாக, புரியுதோ? ஸோ லைட்டாக புரிஞ்சுக்கோ இது மன்ஹஜ்னு என்ன அப்படிங்கிறதுக்காக.